தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையினுடைய 1927 என்ற இலக்கத்தினூடாக மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
சோசியல் மீடியாவோ அல்லது வேறு ஏதோ ஒரு நவீன தொழில்நுட்பம் ஊடாக போதைப்பொருள் தொடர்பான பிழையான விடயங்களை கற்றுக்கொள்ளும் போது, தெரிந்து கொள்ள அதை முயற்சிக்கும் போது நிச்சயமாக அந்த முழு குழுவும் அதற்குள்ளே செல்லக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. ஆனால் இலங்கையில் இன்று பேசப்படக்கூடியதை போல நாங்கள் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையிலே லேப் ஒன்று இருக்கிறது. இதிலே பாடசாலை அண்மித்து விற்பனை செய்யப்படக்கூடிய இவர்கள் சொன்ன பல்வேறு விதமான பொருட்களை கொண்டு வந்து நாங்கள் பரிசோதித்து பார்த்தோம். சொல்லுவதை போல் இதுவரையும் ஒரே ஒரு பொருளில் மாத்திரம் 2015ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே ஒரு ஜெல்லி போன்ற ஒரு பதார்த்தம் ஒரு போத்தல்களில் விற்கப்பட்டது. சில குளிர்பானங்களின் பெயர்களை கொண்டு விற்கப்பட்டது. வாயிலை வைத்து அமர்த்தினால் அது அந்த பிள்ளைக்கு பயன்படுத்தலாம். அதிலே மிகச் சிறிய அளவு ஆல்கஹால் கண்டுபிடிக்கப்பட்டது. அது தவிர இதுவரையும் பரிசோதனை செய்யப்பட்ட எந்த உணவு பதார்த்தங்களிலும் பாடசாலைக்கு அருகில் இருக்கக்கூடியவற்றில் அந்த எதுவுமே கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் நான் அதற்காக வேண்டி வராது என்று சொல்லவில்லை. வரக்கூடிய சந்தர்ப்பம் எதிர்காலத்தில் இருக்கிறது. இப்போதும் பெற்றோருக்கு சந்தேகம் இருந்தால் அந்த குறிப்பிட்ட பொருளை எடுத்து எங்களிடம் தந்து அதற்கான பரிசீலனை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக பாடசாலை மாணவர்கள் ஆரம்பிக்கக்கூடிய போதைப் பொருளாகவும் மிக விலை கூடிய போதை பதார்த்தங்கள் இல்லை. இன்றும் பாடசாலை மாணவர்கள் ஆரம்பிக்கும் மிக குறைந்த பதார்த்தமாக புகையிலை காணப்படுகிறது. அதிலும் விசேடமாக புகையுள் எழும்பக்கூடிய புகையிலை விட புகை எழும்பா புகையிலை பாவனை அதிகமாக காணப்படுகிறது. முன்னர் இருந்த டாக்டர் சொன்ன அந்த பழைய போதைப் பொருட்களை பயன்படுத்தினால் வெளிப்படையாக விளங்கக்கூடிய அறிகுறிகள் அதிகமாக இருந்தது. கண் சிவக்கும், முகம் சிவக்கும், நடை வித்தியாசப்படும். ஆனால் நவீன போதைப் பொருட்களிலே அவ்வாறான வெளிப்படையாக விளங்கக்கூடிய அறிகுறிகள் மிக குறைவாக இருக்கிறது. எனவே அவர்களுக்கு ஒளிந்து மறைந்து அதை பயன்படுத்திவிட்டு அடுத்தவர்களுக்கு தெரியாமல் தப்பித்துக் கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு சான்ஸ் இருக்கிறது. இந்த எல்லா விடயத்தையும் பயன்படுத்தித்தான் அவர்கள் இந்த புதிய போதைப் பொருட்களை நோக்கி அவர்களது அவதானத்தை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதிலும் மிக முக்கியமாக சிந்தட்டிக் போதைப் பொருட்கள் அதிகமாக வேலை செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் பாடசாலைகளுக்குள்ளே நாங்கள் கதைக்கும் அளவுக்கு அல்லது சில சோசியல் மீடியாக்களிலே எடுத்து காட்டும் அளவுக்கு பாவனைகள் குறைவாகத்தான் இருக்கு.
பூதாகரப்படுத்தப்படுற அளவுக்கு
அந்தளவு பூதாகரமாக இல்லை. ஆனால் அதை பூதாகரமாக மாற்றி செயல்படுத்துவதும் சில நேரங்களிலே போதைப்பொருள் விற்பனை செய்யக்கூடியவர்களது ஒரு உத்தியாக இருக்கிறது. காரணம், இவ்வளவு பேரும் பயன்படுத்தும் போது நான் பயன்படுத்தினால் என்ன என்ற எண்ணத்தை அந்த 13 வயதினருக்கு ஏற்படுத்துவது அவர்களது பிரதான நோக்கமாக இருக்கிறது. மேலதிகமாக இது தொடர்பாக ஏதும் தேவையாக இருந்தால் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையினுடைய 1927 என்ற இலக்கத்தினூடாக மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது.
அது மூன்று மொழியிலுமே இயங்குகின்றதா?
நிச்சயமாக மூன்று மொழியிலும் இருக்கிறது.
அந்த இலக்கத்தை திருப்பி சொல்லுங்கள்.
1927 1927
ஆம், இது ஒரு அவசர அழைப்பு பிரிவு மாதிரி ஒரு.
அவசர அழைப்பிரிவு.